வீட்டில் bread இருந்ததுன்னா காலையில் டிஃபனுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ அதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 4 சின்ன ஸ்லைஸ் வந்து கோதுமை மாவு bread எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மில்க் ப்ரெட்டோ இல்லை வந்து மல்டி கிரெயின் ப்ரெட்டோ எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து இது மாதிரி நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி நம்ம ஃபஸ்ட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு 4 முட்டை எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். முட்டையை வந்து நம்ம ஒரு நிமிஷம் நல்லா அடிச்சிடலாம். முட்டையை அடிச்சுட்டு அதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் ரொம்ப நிறைய வேண்டாம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ பால் கூட வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கோங்க. இனி ஒரு பச்சை மிளகாய், சின்ன சைஸ் பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி அதையும் சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால மிளகாத்தூளையும் பார்த்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டு. இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் வந்து கொஞ்சம் குழிவான பேனாக எடுத்துக்கோங்க. தோசைக்கல் மாதிரி எடுக்காதீங்க, கொஞ்சம் குழிவாக இருந்தால் தான் இது கரெக்டாக வரும். அதை நல்லா சுற்றி எண்ணெய் தடவிடலாம். எண்ணெய் தடவிட்டு இதில் 2 கரண்டி முட்டையை ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு தோசை மாதிரி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ வந்து இந்த bread வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பாதியை மட்டும் எடுத்து இந்த முட்டைக்கு மேலே எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அடுக்கி விட்டுடலாம். இது மாதிரி அடுக்கிட்டு இதுக்கு மேலே இன்னும் ஒரு 2 கரண்டி வந்து முட்டையை எடுத்து இந்த bread எல்லாத்துக்கு மேலேயும் படுற மாதிரி நல்லா இது மாதிரி ஊற்றிட்டு இந்த கரண்டியை வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க. இது மாதிரி அமுத்தி விட்டுட்டு மிச்சம் இருக்கிற bread அதிகம் வந்து இப்போ இந்த இதுக்கு மேலே அப்படியே சுற்றி போட்டுடலாம். எல்லா bread ஸ்லைஸையும் இதுங்களை அப்படியே சுற்றி போட்டுட்டு மிச்சம் இருக்கிற முட்டையை அவ்வளோத்தையுமே நம்ம வந்து இந்த ப்ரெட்டுக்கு மேலே அப்படியே சுற்றி எல்லா இடமும் படுற மாதிரி அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். இதே மாதிரி சுற்றி ஊற்றிட்டு திருப்பியும் நம்ம அந்த கரண்டியை வச்சு நல்லா அமுத்தி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா இடமும் நல்லா அமுத்தி விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா முட்டை சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். சிம்மில் வச்சு மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் வந்து இதை நல்லா வேகட்டு வெந்த பிறகுதான் திருப்பி போடணும். தோசை திருப்புறதை வச்சு திருப்பி போடுறதுக்கு இது கஷ்டம். ஏன்னா இது கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால திருப்பி போட முடியாது. ஒரு பிளேட் எடுத்து பிளேட்ல நான்ஸ்டிக்னால அப்படி நம்ம இது பண்ணாலே அந்த பிளேட்ல விழுந்துரும். அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி போட்டு இந்த தவால போட்டு இந்த அடுத்த கீழே உள்ள பக்கமும் நல்லா வேக வச்சிருங்க. அதுவும் ஒரு 2-3 நிமிஷம் வந்து சிம்ல வச்சு நல்லா வேகட்டு. நல்லா வெந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆயிட்டுது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோட பார்க்கலாம்.